உங்க எல்லாருக்கும் இனிய அழகான காலை வணக்கம். இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம், காட்டுறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் எங்களுடைய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அழகான இனிய அழகிய காலை வணக்கம். பழைய சாப்பாட்டுக்கு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து தயிர், வீட்டிலேயே பொறையூத்துனது. இங்கே கேட்கலாம் அம்மா எங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அம்மா வந்து பச்சை வெங்காயமும் சுண்டக்காய் வத்தலும் போட்டுட்டு இருக்காங்க, வருவாங்க.
பச்சை வெங்காயமா?
அது வெங்காயம், அதை பச்சை வெங்காயம்னு சொல்லுவாங்க.
வெங்காயம் வெங்காயம் பச்சை வெங்காயம்.
ம் ஓகேங்களா? இப்போ இதை இது பண்ண வேண்டியதுதான். நல்லா பிணைஞ்சி குண்டாவை மீறிட்டு போகுது.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இங்க பாருங்க, ஊறுகாய், தக்காளி ஊறுகாய் நேற்று செஞ்சேன்ல, அந்த தக்காளி ஊறுகாய், வெங்காயம், சுண்டைக்காய், அந்த ம் அந்த உப்பு எடுங்கப்பா.
ம் சுண்டைக்காய், ம் சுண்டைக்கான்னு சொல்லு, அது என்ன?
சுண்டைக்காய் சுண்டைக்காய் வறுத்தது.
ம்
இதில் வந்து உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க நீங்களும் பழையது சாப்பிட்டு அனுபவம் இருக்கா? காலையில் பழையது உடம்புக்கு நல்லது. ஏதோ சின்ன வயசுல சொல்லி கொடுத்தாங்க, அப்பெல்லாம் சாப்பிடல. இப்போ உட்காந்து பணிஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம், அவ்வளோதான். மூஞ்சி தெரியலையே.
பார்க்கலாம் பார்க்கலாம், மூஞ்சி பார்க்கலாம். மூஞ்சி எங்க போகுது? அது இங்க தானே இருக்குது.
அட கடவுளே கடவுளே, இது இப்படி இருந்தா எப்படி தெரியும்?
ஓகேங்களா? இப்ப தெரியுதா?
ஜீடி பாலாகா மஞ்ச சேவா பாலாகா கல்லாச்சீடி பாலாகா
ம் கஷ்டப்பட்டு நான் பிணைஞ்சிட்டு இருக்கேன், அவங்களுக்கு பாட்டு பாரு. ம்
மறக்கவன கூடுதில்லையே,
ம்
மறக்குமா மாமா என்னோ மயக்குதே பஞ்சாவர்ணம், மடியிலே ஊஞ்சல் கட்டு.
ம்
என்னப்பா?
ம் இப்பதான் பிணைய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், ரெண்டு நிமிஷம் ஆகும். ஏன் என்னாச்சு? என்னப்பான்னா என்னைக்காவது ஒரு நாள் நீங்க இப்படி பிணைஞ்சிருக்கீங்களா? ம் எங்க வீடியோக்கள்லாம் பாக்குறீங்க, லைக் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
வாழ்த்துக்கள். நாங்க கொஞ்சம் கொஞ்சமா எங்க சேனல் முன்னேற்ற பாதையை நோக்கி வந்து இப்பதான் சூப்பர் சாட் மெம்பர்ஷிப் வரைக்கும் தகுதி பெற்றிருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னா நீங்க தான், வேற யாருமே இல்லை. எங்க நாங்க போடுற எல்லா வீடியோக்களையும் பார்த்துருக்கீங்க, ரசிச்சிருக்கீங்க, சிரிச்சிருக்கீங்க, அப்புறமேட்டு திட்டி இருக்கீங்க. அதுவும் சொல்லிடுறேன். ஏன்னா திட்டினவங்களும் கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல, திட்டுறவங்களையும் நம்ம சொல்லிடணுமல்ல.
வாழ்த்திட்டே இருந்தா எப்படி?
ஆமா,
திட்டுறவங்க நாலு பேர் இருப்பாங்க, இருக்கத்தானே செய்யறாங்க.
அந்த மாதிரி கொஞ்சம் ஆளுங்களும் இருக்காங்க. சோ திட்டி இருக்கீங்க, எல்லாத்துக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். ஏன்னா இப்ப நம்மள எல்லாரும் வாழ்த்திட்டே இருந்தா பத்தாது, நாலு பேர் திட்டுனாதான் நமக்குள்ள ஒரு தோணும், என்னடா நம்ம இப்படி பண்றோமா அப்படி பண்றோமா, சரி இதுல இருந்து வேற என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த யோசனை வரும். அப்ப அந்த திட்டுறவங்களுக்கும் அதுக்கான நன்றி சொல்லிடணுமல்ல. சோ அவங்களுக்கும் எங்க நன்றி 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 நன்றி. என்ன மேடம் அமைதியா இருக்கிறீங்க, பாட்டெல்லாம் பாடுனீங்க, அதுக்கப்புறம் அமைதியாயிட்டீங்க. இந்த பக்கம் வாங்க.
மெயினா யூடியூப்காரருக்கு நன்றி சொல்லிடலாம்.
ஆ ஆ ஆ
ஏன்னா நம்மளோட தகுதி என்ன அப்படின்னு புரிஞ்சுதானே அவரும் பண்ணினாரு.
ஆமா ஆமா.
அதனால அவருக்கு கொஞ்சம் எப்படி எப்படி இது எப்படி இருக்கு?
ம். எப்படி
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
சோ உண்மையிலேயே அவருக்கு சொன்ன மாதிரி யூடியூப்புக்கு மிகப்பெரிய நன்றி தான். ஏன்னா நாங்க நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதுல பல வீடியோக்கள் ஓடல. ஓடாத போது நமக்கெல்லாம் நிறைய மன உளைச்சல் ஆளாயிருக்கு, வருத்தம் ஏற்பட்டிருக்கு. சரி என்னடா இது அப்படின்லாம் நினைச்சிருக்கோம். அப்பப்ப அந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும், கவலைப்படாதீங்க, அதாவது தொடர்ந்து நீங்க பண்ணுங்க, அடுத்த வாரம் உங்களுக்கு இன்னும் அதிகமா நாங்க வழங்குறோம், அதிக வாய்ப்புகள் வழங்குறோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் எல்லாம் வரும். வாராந்திர கேப்பு, அப்புறம் மாதாந்திர ரீகேப் அப்படின்னு சொல்லி எல்லாம் வரும்.
ஆமா,
அப்ப அட அடுத்த வாரம் நமக்கு சரியாயிடும் போல இருக்கு, அடுத்த வாரம் நம்ம பிரச்சனை இதாயிடும் போல இருக்கு அப்படின்னா நாங்க நினைச்சு ஒரு தன்னம்பிக்கையோட மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணிட்டே இருந்தோம். அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா நாம இவ்வளவு தூரம் வர்றதுக்கு அந்த யூடியூப்பும் மிக பெரிய முக்கிய காரணம். அந்த யூடியூப் நடத்துறாங்க பாத்தி, அவங்களும் ஒரு மிகப்பெரிய முக்கிய காரணம்.
அவங்களுக்கு மிக பெரிய நன்றிகள்.
அவங்களுக்கு நன்றி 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 நன்றி.
உங்களுக்கும் நன்றி.
அவங்களுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி.
வாழ்க வளமுடன்.
அம்மா இன்னொரு பெரிய குண்டா இருந்து எடுத்துட்டோங்கம்மா. குண்டா பத்தல, அதே இந்த குண்டா பத்தல. ஆஹ் அதேதான்.
யார் என்ன சொன்னாலும் சரி, உங்க இலக்கை நோக்கி போயிட்டே இருங்க.
நீங்க முன்னேறிட்டே இருங்க. அதே போல இந்த நேரத்துல நீங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, ஒன்னு ரெண்டு பேர் அப்பப்ப கேள்வி கேட்கறாங்க, அப்பப்ப வந்து இது சொல்றாங்க.
ஆமா ஈஸ்வரா.
அதாவது சேனல்ல நாங்க யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. தாராளமா நீங்க யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. பட் ஆனா என்ன செய்ய போறீங்க அப்படிங்கறத நல்லா யோசனை பண்ணுங்க. ஏன்னா என்ன மாதிரியான கண்டென்ட் கொடுக்கறோம் அப்படிங்கறத நீங்க தெளிவா வந்து யோசிங்க. என்ன மாதிரியான கண்டென்ட் கொடுக்கலாம், என்ன மாதிரியான யோசிக்கலாம், இதெல்லாம் வந்து முதல்லயே யோசனை பண்ணுங்க. என்ன மாதிரியான வீடியோக்கள் போடலாம், இதெல்லாமே தெளிவா முதல்ல ஆரம்பத்திலேயே யோசனை பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து யூடியூப் சேனல் வச்சு நடத்துறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும். இல்லைன்னா வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டா ஐயோ என்னடா வியூஸ் போலி, அது போலி, இது போலின்னு வருத்தம் தான் வரும். அதுக்கு பதிலாக என்ன மாதிரியான வீடியோ, சமையல் வீடியோக்களா, இல்ல காமெடியா, இல்ல பாடல்களா, இல்ல கண்டென்ட் வீடியோவா, என்ன மாதிரியான வீடியோக்கள் போடலாம்னு முடிவு பண்ணிக்கோங்க. அதே போல எந்த வீடியோக்கள் நீங்க போறதாக இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி யோசனை பண்ணுங்க. இந்த இந்த வீடியோ நாம போட்டா ரீச் ஆகுமா ஆகாதா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க யோசிங்க. உங்களுக்கான ஒரு நேரத்தை எடுத்துக்கங்க. அந்த நேரத்துல அந்த வீடியோக்கள் போட்டாதான் அது வந்து கொஞ்சம் நல்லா வியூஸ் போகும் அப்படின்னு நான் சொல்லல, யூடியூப் நிறுவனமே சொல்றது. அந்த மாதிரி ஒரு உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி அதுக்குள்ள நீங்க போடுங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு நல்லா வியூஸ் போகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்களும் அந்த மாதிரி ஒரு நேரத்தை புரிஞ்சுக்குங்க. இந்த நல்ல நேரத்துல நான் உங்க எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், இந்த மாதிரி இது இவ்வளவு தூரம் நான் எங்களை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும். எங்களை பார்த்துட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, எங்களுக்கு கருத்துக்கள் போட்டுட்டு இருக்கிறீங்க, எங்களை திட்டியும் கொடுக்குறீங்க. ஓகே ஓகே, எல்லாத்துக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள்.
நல்ல உறவுகளுக்கும்
இந்த கையில பிணைஞ்சிட்டு இருக்க, இந்த கையில நன்றி நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
நல்ல உறவுகளுக்கும் பேக் கமாண்ட் போடுறவங்களுக்கும் எல்லாருக்குமே வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
எல்லாருக்கும். அதாவது வரவங்களுக்கும் நீங்க வந்து என்ன சொல்றேன்னா, இந்த நல்ல நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். நீங்க சேனல் ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எதுக்காகவும் தொய்வு இல்லாம முன்னோக்கி போயிட்டே இருங்க, கவலைப்படாம முன்னோக்கி போயிட்டே இருங்க.
ஆமா,
எங்களால முடிஞ்ச வரைக்கும் இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் தர முயற்சி பண்றோம். நாங்க ரெண்டு பேர் தான் இந்த இது வரைக்கும் நாங்க எடுத்த எல்லா வீடியோக்களுமே வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு வீடியோக்கள் பண்ணிட்டு போட்டிருக்கோம். அது எல்லாமே நாங்க ரெண்டு பேரே எடுத்து நாங்க ரெண்டு பேருமே டெலிகேட் பண்ணதுதான். மற்றபடி வேற யாருடைய உதவியெல்லாம் இல்லை. அந்த அதனால எத்தனையோ வீடியோக்கள் வந்து சரியில்லாம கூட இருக்கலாம், சுமாரா கூட இருக்கலாம், இருக்கலாம்.
குற்றம் குற்றம் குறை இருந்தால் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆனா அதையெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
மீண்டும் மீண்டும் எங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி நான் இந்த நல்ல நேரத்துல கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி நன்றி. நான் பேரெல்லாம் சொல்ல வரல, பேர் சொன்னா அப்ப எங்க பேரை விட்டீங்க அவங்க பேரை விட்டீங்கன்னு சொல்லுவாங்க.
எல்லா நல்ல உறவுகளுக்கும்
அதனால எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய இனிய நெஞ்சார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். இவ்வளவு தூரம் எங்க சேனலை கொண்டு வந்துட்டு வந்ததுக்கு நன்றி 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 நன்றி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்க வளமுடன்.
வாங்க, இன்னைக்கு காலையில பழைய சாப்பாடு நாங்க ரெடி பண்ணி.